நம்ம திண்டுக்கல் சில்வத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா 3 பீஸ் செட்டு தாங்க பார்க்க போறோம். இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 550ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுங்க. இதுவுமே நீங்க எங்க இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். All over India single piece கூட நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 550ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். சைஸ் பாத்தீங்கன்னா M to XXL இருந்து இருக்கும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க்ல வந்து இந்த போச்சம்பள்ளி டிசைன்ல வருங்க. முன்னாடி ஃபுல்லாமே சிம்பிள் நீட்டா உங்களுக்கு த்ரெட்ல ஒர்க் பண்ணி மிரர் ஒர்க் மாதிரி உள்ள கொடுத்துருப்பாங்க. இது வந்து அம்பர்லா கட்டிங்ல தாங்க வரும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர்ல அந்த த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட் வந்து நல்ல ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்ல வந்து வந்துடும். கீழேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ்ல வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. பேண்ட் வந்து எலாஸ்டிக் தாங்க கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃப்ரீயா சூப்பரா இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான நல்ல லென்த்தான ஒரு ஷாலும் வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double X. இது பாத்தீங்கன்னா நல்லா half white with Ramar green and ப்ளூல வந்து கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா ஒரு ஃப்ளோரல் டைப்ல வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளவரா போட்டிருப்பாங்க. முன்னாடியும் சிம்பிள் நீட்டா வந்து எம்ப்ராய்டிங்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே அம்பர்லா கட்டிங் டாப் தாங்க. இதுக்குமே ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர்ல வந்து அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டும் ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் மாதிரி வந்துடும். இதுலயுமே பேண்ட்ல வந்து கீழே வந்து உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா ஒரு 2.25 டு 2.5 மீட்டர்ல வந்து நல்ல லென்த்தான ஷாலு வந்துடும். ஷால்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா சுத்தி வந்து அந்த லேஸ்லயே உங்களுக்கு வந்து ஃபுல்லா கவர் பண்ணியிருப்பாங்க சுத்தியுமே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 650. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா நல்லா ஹாஃப் ஒயிட்லேயும் உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ரோஸ் வித் கிரீன் கலர்ல வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் நல்லா லுக்கா சூப்பரா இருக்கும். இது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற பீஸ் தாங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து நல்லா சைனிங்கா உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ரோஸ்லேயும் 3 பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கும். பேண்ட்லயுமே கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்டைப்ஸ் டிசைன்லேயும் அந்த கொடி கொடியா டிசைன் வர்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் வந்து உங்களுக்கு நைரா கட்ல வந்து சைட்ல ஓப்பன் மாதிரி தாங்க வரும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு ஷால்மே நல்லா லென்த்தா சூப்பராக வந்துருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750. இதுல இன்னொரு கலர் இருக்கு. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா அதே சேம் டிசைன்ல ஹாஃப் ஒயிட் வித் அந்த ராமர் கிரீன் கலர்ல வருங்க. இதுக்குமே வித் பேண்ட் ஷாலுமே வந்துடும். ஷாலும் நல்லா லென்த்தா வந்துடும். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அம்பர்லா கட்டிங்லேயும் உங்களுக்கு நல்லா ஒரு டார்க் ராணி பிங்க்ல வந்து பார்ட்டி வேர் லுக்ல கொடுத்துருப்பாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா நெட்டு கொடுத்து அதுலயே வந்து உங்களுக்கு வி நெக்லயே ஃபுல் எம்ப்ராய்டிங் ஜரியிலே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு அந்த பார்டர்ல வந்து நெட்டு மாதிரி கொடுத்து அதுக்கு மேல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரா இருக்குங்க. ஸ்லீவ்லயுமேவும் உங்களுக்கு அந்த லேஸ்ல வந்து கட் ஒர்க் டிசைன் மாதிரி லேஸ் கொடுத்துருப்பாங்க.
இதுக்கு பேண்ட் வந்துடும். பேண்ட்டோட பார்டர்லயும் டாப்போட கிளாத் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் எலாஸ்டிக் வந்து முன்னாடி வந்து நாட்டுமே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷால் வந்து மார்பிள்ல வந்து நல்ல பிரிண்டிங் டிசைன்ல சூப்பரா நல்லா கிராண்டா கொடுத்துருப்பாங்கங்க. ஷாலுமே நல்ல லென்த்தா இருக்கும். ஃபுல்லா சுத்தி வந்து லேஸ்ல கவர் பண்ணியிருப்பாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 950. சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா சூப்பரான ராமர் கிரீன்ல வருங்க. இந்த கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்கா வருங்க. அதாவது ரயான் வித் காட்டன் மிக்சிங் தான். கிளாத்தே நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்கும். இதுக்கு பேண்ட் வந்துடும். இதோட ஷாலுமே நல்ல லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950. நான் ஸ்டார்டிங்ல வந்து ஸ்டார்ட் ஆகுற ரேட் வந்து 550ன்னு சொல்லியிருப்பேன். 500ல இருந்தே 3 பீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குங்க. இது வந்து சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு ஹாஃப் ஒயிட் வித் ஸ்கை ப்ளூலேயேங்க நல்ல ஒரு பெயிண்டிங் டிசைன் மாதிரி மல்டி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதே சேம் டிசைன் வந்து நம்ம ஷால் வித் டாப் கலெக்ஷன்ல போட்டிருந்தோம். அதாவது முத நாள் வீடியோ போறேன், மறுநாள் வந்து பார்த்தா பீஸை காணோம். அவ்வளோ சீக்கிரமா ஃபாஸ்ட் புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ அதே சேம் டிசைன்ல வித் பேண்டோட கொண்டு வந்திருக்கோம். பேண்ட்லயுமே கீழே வந்து உங்களுக்கு பார்டர்ல அந்த டாப் கிளாத்ல வந்து உங்களுக்கு டிசைன் வந்துடும். டாப்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெப் ஸ்டெப்பா வரும். அதான் இந்த மாடலோட ஹைலைட்டேவும். இதுக்கு ஷாலுமேவும் நல்ல லென்த்தா சூப்பராக வந்துடும். ஷால்ல வந்து கீழே பார்டர்ல உங்களுக்கு அந்த டாப் கிளாத்ல கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் பேபி பிங்க் கலர்ல வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்கங்க. இது சூப்பரா இருக்கும். இது வந்து இதோட பேண்ட்டு, இதுக்கு வர இதோட ஷாலுமே நல்லா லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல வந்து உங்களுக்கு சாண்டல் கலர்ல வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. டாப் வந்து அம்பர்லா கட்டிங்ல தாங்க வரும். இதுல என்னன்னா எனக்கு பார்த்த உடனே இது சேம் நான் வேர் பண்ணியிருக்கதான். இந்த நெக்கு டிசைன் வந்து டிஃப்ரெண்டா கொடுத்தா அது கீழே வந்து இந்த டசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. ஃபுல்லா வந்து ஜரியில ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நல்லா கிராண்ட் வேர் மாதிரி சூப்பரா இருந்துச்சு. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்துடும். கீழேயும் பார்டர்லயும் அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா சூப்பரா இருந்துச்சு. எலாஸ்டிக்லேயே வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பியூர் காட்டன்லேயும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல இதுவும் அந்த நெட்டுலேயும் உங்களுக்கு கிளாத் கொடுத்தா அதுக்கு மேலே இது எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. We neck கொடுத்து அந்த நெக்லேயே வந்து கட் ஒர்க் டிசைன் மாதிரி வரும். டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டா வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர்ல அந்த நெட்லேயே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா பிராடாவே கொடுத்துருப்பாங்க. பார்க்க நல்லா சூப்பரா இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்லையுமே அந்த கட் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்து நெட்லேயே கிளாத் கொடுத்துருப்பாங்க.
பேண்டோட பார்டர்லயுமே உங்களுக்கு டாப்ல வர்ற கிளாத்ல வந்து டிசைன் வந்துடும். இதுக்கு மார்பிள் ஷால் வந்து நல்லா லென்த்தா ஷாலுமே வந்துடும். நல்லா பியூர் எல்லோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது அழகான ஒரு ரெட் கலருங்க. நல்ல ஒரு சில்லி ரெட்ல வந்து பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இது எப்பயுமே நம்மகிட்ட வந்துச்சுன்னா ஒரு பீஸ் கூட நிற்காது, அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற பீஸு. மிஸ் பண்ணாம சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போதான் நான் இதை ஆன்லைன்ல யூடியூப்லேயே காமிக்கிறேன். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to double XL. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செம்மையான ஒரு லெமன் கிரீன் கலர்ல, லெமன் எல்லோன்னு சொல்லலாம். நல்ல ஒரு கிரீன் கலர், லைட் கிரீன் மாதிரி இருக்குங்க. அதுக்குள்ள வந்து நல்லா டார்க் பாட்டில் கிரீன்ல வந்து உங்களுக்கு அந்த கொடி கொடியா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் டிசைன் வந்து நல்லா லைட் சாண்டல்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அதே சேம் வந்து நெக்ல வந்து முன்னாடி ஒர்க் பண்ணி வர்றதா வி நெக்ல வந்து பார்க்கவே டிசைன் சூப்பரா இருக்குங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஜெய்ப்பூர் காட்டன்ல தான் வரும். இதுக்குமே பேண்ட்ல வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம சுடிதார் பேண்ட்ல வர்றது மாதிரி. இதோட ஷால்மேவும் எப்பயுமே வந்து உங்களுக்கு இதுல நெட்ல வரும். இந்த டைம் வந்து பியூர் காட்டன்ல வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக நல்லா கிராண்ட் லுக்ல இருக்குங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் ஒயிட்லேயும் லைட் பேபி பிங்க் கலர்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. டிசைன் பார்க்கவே அவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் அந்த கிளாத்லேயே எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி வந்து அந்த ரோஸ்லேயே பட்டன் மாதிரி கொடுத்து முன்னாடி வந்து குட்டி குட்டியாக அந்த டசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நைரா கட் டைப்ல தாங்க வரும். இதோட ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஷால்மே நல்லா பியூர் காட்டன்ல வந்து நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான பியூர் காட்டன்லேயும் நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல வந்து உள்ள வந்து ஒயிட் கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து சிம்பிள் ஒர்க்கா வந்து த்ரெட்லயேவும் எம்ப்ராய்டிங் பண்ணி உள்ள வந்து குட்டி குட்டியா பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்லயுமேவும் உங்களுக்கு வந்து நல்லா குட்டி குட்டியா அந்த புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அம்பர்லா கட்டிங் டாப் தாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். டாப்பு நல்லா லென்த்தா ஹைட்டா வந்துடும். இதுக்கு பியூர் காட்டன்ல நல்லா ஷால் கொடுத்து ஷாலை ஃபுல்லாமே சுத்தி வந்து லேஸ்ல வந்து கவர் பண்ணியிருப்பாங்க.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ஒயிட்லேயே உள்ள வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஆஷ் கலர் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு புது டிசைனா சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட் மாதிரி வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி கொடுக்காம ஃபுல்லா த்ரெட்ல ஒர்க் பண்ணி நடுவில் வந்து அந்த மிரர் டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த மிரர் வந்து நல்லா லுக்காக சூப்பராக தெரியும். டாப்புமே அம்பர்லா கட்டிங்லாம் நல்லா லாங்காக வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு வந்து லேஸ்ல வந்து கீழே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த லேஸ் டிசைன் மாதிரி வந்துடும். ஃபேண்ட்ல வந்து நல்லா அந்த ஆஷ் கலர் ஃப்ளவர் வந்து நல்லா டார்க்காக தெரியுறது மாதிரி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஷாலு நல்லா ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு லேஸ்ல கவர் பண்ணி நல்லா லென்த்தாகவே ஷால் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு லைட் ப்ளூ கலர்ல வந்து முன்னாடி சிம்பிள் நீட்டா டிசைன் கொடுத்து கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ப்ளூ கலந்தது மாதிரி அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டுமே ஃபுல்லா வந்து உங்களுக்கு அந்த ஜிக்ஜாக் டிசைன்ல வந்துடும். பேண்ட்டோட பார்டர்லயே உங்களுக்கு அந்த கிளாத் சுடிதாரோட கிளாத்ல வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தா சூப்பராக வந்துடும். ஷால்லையுமே சுத்தியுமே இதுவுமே உங்களுக்கு லேஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 675. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நல்ல ராணி பிங்க் கலர்ல வந்து முன்னாடி ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து முன்னாடி அந்த ரோஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த லேஸ் ஒர்க் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே வந்து கீழே வரைக்கும் கொடுத்து அங்க பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. இதுக்கு பேண்ட்லயுமே உங்களுக்கு குட்டி குட்டியா அந்த ஃப்ளவர் டிசைன் வந்து புட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு வந்து லாஸ்ட் அந்த எண்டில் வந்து அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலும் நல்லா லென்த்தா சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 945. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா இதே சேம் பீஸ் வந்து நம்ம போன வீடியோல ஷால் வித் டாப் கலெக்ஷன் கொடுத்துருப்போம். அதில் அவ்வளோ பீஸ் வந்து ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்துச்சுங்க. அதே சேம் மாடல்ல வந்து இப்போ வந்து உங்களுக்கு பேண்ட்டு டாப்பு ஷாலு மூணு சேர்ந்தது மாதிரி வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வி நெக்ல வந்து நல்லா பியூர் ஒயிட்ல கான்ட்ராஸ்டா வந்து டார்க் ஆலிவ் கிரீன் மாதிரி வரும். அது ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த நெக்கை சுத்தி வந்து எம்ப்ராய்டிங் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது காலர் வச்சு வராதுங்க, நார்மல் நெக்லேயே தான் we neck மாதிரி வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. டிசைனே பார்க்க டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கும். இது பேண்ட்டுமேவும் நல்லா ஹைட்டா சூப்பராக இருக்கும். பேண்ட் ஃபுல்லாமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி கட்டுறதுக்கு வந்து இதுக்கு உங்களுக்கு நாட் வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தா சூப்பரா இருக்கும். வெயிட் ஷால் நல்லா ஒரு 2.5 மீட்டர்ல வந்து நல்லா லென்த்தாவே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டன்ல வந்து நல்லா ஒரு பாசி பயிருக்கு க்ரீன்ல வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைனே வந்து டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃபுல்லாமே த்ரெட்ல ஒர்க் பண்ணி அதுக்குள்ள வந்து குட்டியா வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் மாதிரி சிம்பிள் நீட்டா கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட்லேயே வந்து குட்டியா வந்து அந்த திலகம் ஷேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது நம்ம வேர் பண்ணும்போது நல்லா லுக்கா சூப்பராக இருக்குங்க.
இதுக்கு வந்து நல்லா அம்பர்லா கட்டிங்ல தான் வரும். டாப்புமே நல்லா லாங்கா வந்துடும். பேண்ட்டு உங்களுக்கு வித் நாட்டோடய வந்துருங்க. இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டன்ல வந்து நல்லா லென்த்தா வந்துடும். அதை சுற்றி அந்த ரவுண்ட் ரவுண்டா டிசைனோட வருங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ். சைஸ் வந்து M2. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வருங்க. இது எல்லாத்துக்குமே அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த த்ரெட்லேயே ஃபுல்லாக ஃப்ளவர் மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. டிசைன் வந்து பார்க்க நல்லா யூனிக்காக சூப்பராக இருக்கும். பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் பிளாக்ல கொடுத்து கீழேயும் இதுக்குமே உங்களுக்கு அந்த லேஸ் ஒர்க் மாதிரி கிளாத்லேயே வந்துடும். இதுக்குமே பார்டர்லேயே உங்களுக்கு அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் அம்பர்லா டாப் தாங்க, நல்லா லென்த்தாவே வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் அண்ட் வித் ஒயிட்லேயும் நல்லா உள்ள வந்து டிசைன் கொடுத்து போட்டிருப்பாங்க. இதுலையுமே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த லேஸ்லேயே கவர் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ஒயின் கலர்ல வந்து உள்ள ஹாஃப் ஒயிட்ல ரவுண்ட் ரவுண்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெக்கு we நெக்லேவும் ஃபுல்லா நெக்கை சுற்றி உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்கங்க. பார்க்கவே டிசைன் வந்து நல்லா டிஃப்ரெண்டா சூப்பராக இருக்கும். இதோட பேண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியா அந்த சாண்டல் கலர்ல வந்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே உங்களுக்கு அந்த சுடிதாருக்கு வர நாட்டு மாதிரி உள்ள வந்துருங்க. இதோட ஷாலு பேண்ட் ரெண்டுமே ஒரே டிசைன்ல தான் வரும். ஷாலுமே நல்லா லென்த்தா பியூர் காட்டன்ல வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 650. சைஸ் வந்து M to XXL. இன்னும் அடுத்து பார்க்க போறது எல்லாமே 500 கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே நல்லா ஒரு சூப்பரான கலெக்ஷனாவே இருக்கும். இது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு light ash colour with white கலர்ல வந்து இந்த பாந்தினி டிசைன் மாதிரி கொடுத்து வி நெக்லேயே உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா சூப்பராக நல்லா பெருசாவே ஃப்ரீயாவே இருக்குங்க. இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டியில சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்லா லென்த்தாவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தாங்க. காலேஜ் வேருக்கு, டெய்லி வேருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணிட்டு போறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிஸ் பண்ணாம சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ராமர் கிரீன்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஹாஃப் ஒயிட் மாதிரி கொடுத்து we neck பேட்டர்ன்ல தாங்க வரும். இதுக்குமே பேண்ட் வந்து நல்லா ஃப்ரீயா சூப்பராக வந்துடும். ஃபுல் எலாஸ்டிக் தான். இதோட ஷாலும் நல்லா லென்த்தா சூப்பராக வந்துடும். அதே சேம் ப்ரைஸ் தான், ஜஸ்ட் 500 தாங்க. சைஸ் வந்து M to XXL. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் ஒயின் கலர்ல வந்து ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல வந்து வருங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பட்டன் மாதிரி சூப்பராக டிசைனாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டு வந்துடும். பேண்ட்டுமே நல்லா டார்க் ஒயின் கலர்ல வருங்க.
இதோட ஷாலுமே நல்ல லென்த்தாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல வந்து வருங்க. ஆஷ் வித் ஹாஃப் ஒயிட் டிசைன்ல வரும். இதுவுமே உங்களுக்கு ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல தான் வரும். இப்போ காமிக்கிறது எல்லாமே சைடு ஓப்பன் டிசைனுங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா சூப்பராக வந்து பேண்ட்ல வந்து குட்டி குட்டி அந்த டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எதுவுமே உங்களுக்கு பிரிண்டிங் டிசைன் கிடையாது, எல்லாமே கிளாத்ல வரதான். ஷாலுமே நல்லா லென்த்தா சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்லேயும் வித் ஹாஃப் ஒயிட் டிசைன். இப்போ முன்னாடி பார்த்தல அதே சேம் டிசைன் தான். கலர் மட்டும் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல வருங்க. பேண்ட்டுமே நல்லா ஒரு டார்க்கான ப்ளூல கொடுத்துருப்பாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் பாட்டில் கிரீன்ல வித் ஹாஃப் ஒயிட் டிசைன்ல வருங்க. பாந்தினி டிசைன் மாதிரி வரும். இதுவுமே ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல தான் வரும். இதுக்கு பேண்ட்டு நல்லா டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டு நல்லா பெருசாவே இருக்குங்க. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் வித் டார்க் ஒரு மாதிரி இங்க் ப்ளூ கலர் மாதிரி வருங்க. இதுவுமே முன்னாடி பார்த்தா அதே கிரீன்ல வந்து சேம் வேற கலர் தான், டிசைன் ஒன்று தான். பேண்ட்டு நல்லா டார்க் ப்ளூலேயே வந்துடும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டொமேட்டோ பிங்க் கலர்ல வருங்க. நல்லா ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நல்லா டிசைன் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா ரவுண்ட் நெக்லேயே சைடு ஓப்பன் பேட்டர்ன்ல தான் வரும். பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் டொமேட்டோ பிங்க் கலர்ல வந்துடும். ஷாலுமே நல்லா சூப்பராக வந்துடும் லென்த்தாக. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாந்தினி டிசைன்லேயும் நல்லா சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒயிட் கலர்ல வருங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா வி நெக்ல சூப்பராக வரும். நெக்கை சுற்றியுமே உங்களுக்கு ஜமிக்கில ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஸ்கை ப்ளூ கலர்லேயே வந்துடும். கலர் நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்குங்க. இதில் எல்லாமே கலர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். எந்த கலரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பரான கலர்ஸாக வந்திருக்கு. ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ எல்லோ கலரை வித் ஹாஃப் ஒயிட் டிசைன் வருங்க. இதுவுமே we neck பேட்டர்ன்ல சைடு ஓப்பன் தாங்க வரும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு இப்போ காமிச்ச 500 பீஸ் எல்லாமே பியூர் காட்டன்ல தாங்க வரும். இதோட பேண்ட்டு நல்லா டார்க் எல்லோ கலர்ல வந்துடும்.
இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஷாலும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு peach colour with white colour கான்ட்ராஸ்ட்ல வருங்க. இதுவுமே we neck pattern தான். நல்லா நெக்கை சுற்றியுமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டு நல்லா ஒரு டார்க்கான பீச் கலர்லேயே வந்துடும். இதுக்கு இதோட ஷால் நல்லா லென்த்தாக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர்ல வருங்க. இதுவுமே we neck pattern தான். இதுக்கு பேண்ட்டு நல்லா டார்க் ரெட் கலர்ல வந்துடும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M2. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் ராமர் ப்ளூ கலர்லேயும் we neck பேட்டர்ன்ல வருங்க. முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன் தான். இதுவும் சைடு ஓப்பன்ல தான் வரும். இதுக்கு பேண்ட்டு நல்ல ஒரு டார்க்கான கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக சூப்பராக வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M2. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் லவ்வா பழ கலர்லேயேவும் we neck பேட்டர்ன்ல வருங்க. முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன் தான், சைடு ஓப்பன்ல வரும். இதோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க்கான கலர்ல வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குங்க. நேராக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்களும் பண்ணிக்கலாம், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களும் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே இது ஃபுல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே புக் பண்ணிருங்க. Okay, thank you.